பேட்டை புனித அந்தோனியார் ஆலய பெருவிழாவினை முன்னிட்டு பெற்றோர்களிடம் என்றும் பாசத்துடன் இருப்பவர்கள் ஆண் பிள்ளைகளா பெண் பிள்ளைகளா என்ற தலைப்பில் சிறப்பு சிந்தனை நகைச்சுவை பட்டிமன்றம் நடைபெற்றது. ஆண் பிள்ளைகள் என்ற தலைப்பில் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியமும் சம்பத்தும், பெண் பிள்ளைகளே என்ற தலைப்பில் இந்திரா ராணி ஆகியோரும் வாதிட்டனர். நடுவராக பொதிகை தென்றல் வினோதன் செயல்பட்டார்.
ஒருங்கிணைத்து அன்போடு வழிநடத்திக் கொண்டிருக்கிற பாசத்திற்கினிய பங்கு தந்தை அவர்களே, இன்றைய நாள் சிறப்பு பணி நிறைவு செய்திருக்கின்ற அருமை தந்தை பீட்டர் அவர்களே, சபை பொறுப்பாளர்களே, அன்பு புனித அந்தோணியாரினுடைய அருள் வரங்கள் நிரம்ப கிடைக்க பெற்று இயேசுவின் திரு ஆசிரியை நிரம்ப பெற இறை அருளை வேண்டி வாழ்த்தி உங்களுக்கு திருநாளை தம்பி ஜோசப் அவர்களுக்கும் அன்பார்ந்த சபை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லி இந்த இனிய நிகழ்ச்சி ஒரு பாட்டு கச்சேரி நடந்தது. ஒரு பாட்டை கஷ்டப்பட்டு பாடினாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு பாடி முடிச்ச உடனே கூட்டத்தில் அப்படிப்பட்ட அளவுக்கு தமிழகம் முழுவதும் அவர் தமிழ் உலகத்தை பொறுத்தமட்டில் தமிழ் பட்டிமன்ற உலகத்தினுடைய பிதாமகர் அவர் தான். எனக்கு செலுத்தணும், அவங்க பெற்றோரை தான் அன்பு செலுத்தணும், வேற ஒரு காரணமும் தேவையில்லை. எங்க ஐயா எனக்கு நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாருங்கிறதுக்காக நான் அன்பு செலுத்த வேண்டியதில்லை. சில வீட்டுல பாத்தீங்கன்னா மூணு மூணு சைஸ்ல பெரிய போட்டோ போட்டு மாலை போட்டிருப்பான். ஏன் ஏக வர போட்டோ போட்டு பின்னால போட்டுருவான். ஏன்னா கடன் நிறைய வச்சிருப்பாரு. இன்னார் மகன் தெரியப்படாதுங்கிறதுக்காக பின்னால போட்டு ஒழிச்சு போட்டுருவான். குடும்பம் பாசம் காட்டுவதற்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு கால சூழ்நிலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எத்தனை காலம் ஆனாலும் மாறா.
மேல கருங்குளம் என் மாரிப்பாண்டியன் இல்ல பூப்புனித நீராட்டு விழா. இடம் VMS கல்யாண மண்டபம், மகாராஜ நகர். நாள் 14/6/2015. அர்ச்சனா மற்றும் கீர்த்தனாவை வாழ்த்த அனைவரும் வாருங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathirtv.